Sairam. என் உயிரின் உயிரானவர்களே, நம்ம சுற்றியோ பெரிய குழப்பங்கள் துன்பங்கள் இருந்துக்கிட்டே இருக்கிற மாதிரி தான் இருக்கும். இந்த உலகம் தோன்றின காலத்தில் இருந்து இன்னைக்கு வரைக்கும் இப்படி தான், இனியும் இப்படி தான். இந்த மனிதர்கள் மேலே நம்ம கோபப்படுறோம், என்னோட நிம்மதியை கெடுக்கிறாங்களே அப்படின்னு சொல்லி துக்கப்படுறோம், கடவுள்கிட்டையும் நாம் முறையிடுறோம். ஆனால் இந்த மனிதர்கள் இன்னைக்கு இவங்க துன்பத்தை கொடுக்கலன்னா இன்னொரு மனிதர்கள் கண்டிப்பாக துன்பத்தை கொடுக்க தான் செய்வாங்க. மனிதர்களே வேண்டான்னு சொல்லி வேற எங்கேயாவது மலைக்கோ காடுக்கோ போனாலும் அங்கேயும் சில உயிரினத்தின் மூலமாக துன்புறுத்தல்கள் நடந்துக்கிட்டு தான் இருக்கும். கடவுள் நீங்கள் என்ன கேட்டாலும் கொடுப்பாருன்றது என்னவோ உண்மைதான். ஆனால் சில விஷயங்கள் அதுக்கு வாய்ப்பே இல்லை. மனுஷனாக பிறந்த அத்தனை பேரும் இன்பத்தையும் துன்பத்தையும் அனுபவிச்சு தான் ஆகணும். அதில் மாற்று கருத்து அப்படின்றது இல்லை. இருப்பதை தக்க வச்சு இல்லாததை நினைக்காம நம்ம வாழ்க்கை பயணத்தை ஒரே சீரோட்டமாக கொண்டு வந்து நிறுத்தினா நமக்கு வாழ்க்கையில் நீங்கள் போகக்கூடாத ஒரு இடத்துக்கு போய் அங்கே நீங்கள் சாதிப்பீங்க. பொருள் வாங்கிறது, புகழடைகிறது அது மட்டும் சாதனை இல்லை. ஒருவேளை அதுதான் சாதனை அப்படின்னா இன்றைக்கி பொருளை வச்சிருக்கிறவங்களும் புகழ் அடைஞ்சவங்களும் அவங்களும் பிரச்சனைகளை மாட்டிக்கிட்டு தான் இருக்காங்க. ஒரு பெரிய கோடீஸ்வரர் அவங்க என்கிட்ட சில விஷயங்கள் பேசுகிறாங்க. வாழ்க்கையில் நிம்மதி இல்லை, காசே இல்லாதவங்களும் என்கிட்ட பேசுகிறாங்க. என்ன பாயிண்ட்டு? வாழ்க்கையில் நிம்மதி இல்லை. மிடில் கிளாஸாக இருக்கிறவங்களும் நிம்மதி இல்லை. அப்போ காசு இருந்தாலும் நிம்மதி இல்லை. ஏன்னா இது பொருளாலேயோ புகழாலேயோ பெற வேண்டிய விஷயங்கள் இல்லை. இது ஒவ்வொரு மனுஷனும் அடி மனசில் இருந்து சில விஷயங்களை மாற்றத்தின் விளைவாக கிடைக்கக்கூடியது தான் நிம்மதி.
எனக்கு கடவுள் சந்தோஷம் வேணுமா நிம்மதி வேணுமா கேட்டாங்கன்னா, சந்தோஷம் எனக்கு ஆரம்பத்தில் இருந்தே எனக்கு பெருசாக ஒன்றும் அதில் ஈடுபாடு இல்லை. எனக்கு ஒரு நாள் சரி சரின்னு சிரிக்கிறோம், நாளைக்கு ஒரு நாள் அழு அழுன்னு அழுகுறோம். இன்னைக்கு சிரித்தா நாளைக்கு அழுவோம், நாளைக்கு அழுதா நாளானைக்கு சிரிப்போம். அப்போது எல்லாத்தையும் தாண்டி போகிற அளவுக்கு நிம்மதி. நம்ம வாழ்க்கையில் துன்பங்கள் வந்தாலும் என்ன வந்துடுச்சு அவ்வளோதானே, பார்த்துக்கலாம். அந்த இடத்துல மனசில் எந்த விதமான சலனமும் குழப்பமும் இல்லாமல் இருக்கணும், அமைதியான நிலையில் இருக்கணும். அதுதான் நிம்மதி. உங்களை கவுக்க 10 பேர் வந்தாலும் உங்களுக்கு எந்த விதமான பதட்டமோ பயமோ இல்லாமல் இருக்கணும். அதுதான் நிம்மதி. அந்த இடத்த நம்ம அடையணும். இதெல்லாம் நடைமுறைக்கு ஒத்து வருமா அப்படின்னு எனக்கு கேட்குற கேள்வி என் காதுக்கு புரியுது. ஏன் ஒத்து வராது அப்படின்னு நான் கேட்குறேன். நாம் அந்த இடத்துக்கு போகலை. நம்ம எந்த இடத்துல நிற்கிறோமோ அதே இடத்துல நிற்கிறோம். அந்த இடத்துக்கு போனாதான் ஓ வாய்ப்புகள் இவ்வளோ இருக்குதா அப்படின்ற ஒரு விஷயமே நமக்கு தெரியும். நீங்கள் மட்டும் இல்லை, உங்கள் சுற்றி இருக்கக்கூடிய நண்பர்களாக இருக்கட்டும், உறவுகளாக இருக்கட்டும், அவங்களும் நீங்கள் எங்கே நிற்கிறீங்களோ அதே இடத்துல தான் அவங்களும் நிற்கிறாங்க. அதனால யாருடைய அனுபவமும் தெரியல, அடுத்த கட்டம் எப்படி இருக்கும், இதெல்லாம் சாத்தியமா அப்படின்னா, என்னைக்கு உங்களது என்னோடது நான் அப்படின்ற ஒரு விஷயத்தை மனதார விடுறோமோ அன்னைக்கு இது எல்லாமே சாத்தியம். இல்லைன்னா வாழ்க்கைன்றத பெரிய போராட்டமாக கொண்டு போயிட்டே இருக்கும். ஒரு போராட்ட காலத்தில் ஒரு மனுஷனுக்கு நிம்மதி இருக்குமோ? கண்டிப்பாக இருக்காது. வாழ்க்கையில் எப்பயாவது ஒரு தடவை போராடலாம். போராடிக்கிட்டே இருக்கிறது வாழ்க்கைன்னா இங்கே எல்லாருக்கும் வாழ்க்கை போர் அடிச்சிடும், வெறுப்பு தட்டிடும். அதனால தான் இந்த 3 விதமான மக்களுக்கு நிம்மதி இல்லாமல் போகுது. பணக்காரனுக்கும் நிம்மதி இல்லை, ஏழைக்கும் நிம்மதி இல்லை, நடுத்தர வர்க்கத்துக்கும் நிம்மதி இல்லை. பணக்காரனுக்கு 1000 பிரச்சனைகள்னா ஏழைகளுக்கும் அதே மாதிரியான பிரச்சனைகள் தான். நடுத்தர வர்க்கத்துக்கு கூடுதலான பிரச்சனை, மேலேயும் போக முடியல கீழேயும் வாழ முடியாது அப்படின்ற லெவலில்.
இந்த எல்லா இடத்துலையும் நான் அப்படின்ற ஒரு விஷயம் அடங்கி இருக்குது. அந்த விஷயத்தால் மட்டும்தான் நாம் நிம்மதியை இழக்கிறோம். ஒரு மனுஷன் உங்களை பார்த்து அறிவில்லையா அப்படின்னு சொல்லி கேட்டான்னா நம்ம குதிக்கிறோம். ஏன்னா என்னை பார்த்து, என்னன்றதும் நானுன்றதும் ஒன்று தானே. என்னை பார்த்து இந்த வார்த்தை நீ கேட்டுட்ட, எனக்கு அறிவில்லையா அப்படின்னு நாம் ஒரு வைராக்கியத்தோட புறப்படுறோம். அவனை அடிக்க, அவனை திட்ட. ஒருவேளை அவன் நம்மளை விட அந்தஸ்தில் பெரிய ஆளாக இருந்தா அழுவதற்கும். ஆக மொத்தம் ஒரு எமோஷ்னலான விஷயத்தை நாம் உள்வாங்கிக்கிறோம். ஒவ்வொரு மனுஷனையும் அழிக்கக்கூடியது இந்த எமோஷ்னல் மட்டும்தான். அப்போ இந்த நான் அப்படின்ற ஒரு விஷயத்தால தான் ஒரு மனுஷன் அழிகிறான். அது எவ்வளோ பெரிய மனுஷனாக இருக்கட்டும், ஒரு நாட்டுக்கே ராஜாவாக இருக்கட்டும், அந்த ஒரு விஷயத்தை தூக்கி போட்டுட்டா நம்ம வாழ்க்கையில் நிரந்தரமாக நிம்மதி என்ற ஒரு பகுதியை நாம் படிக்கலாம், வாழலாம், சந்தோஷமாக இருக்கலாம். நிம்மதியில் ஒரு சந்தோஷம் இருக்கு பாருங்க, அந்த சந்தோஷம் நமக்கு வேணும். உங்கள் மனசு அமைதியாக இருந்தால், உங்கள் மனசு தெளிவடைஞ்சிச்சுன்னா நீங்கள் செய்யக்கூடிய செயல்களும் ரொம்ப ஸ்மார்ட்டாக இருக்கும். நீங்கள் எந்த செயலை வேணாலும் செய்யுங்க, உங்கள் மனசு தெளிவாக இருந்தால் மட்டும்தான் அது கரெக்டாக இருக்கும். தெளிவு இல்லைன்னா சாதாரண விஷயம் கூட பல சொதப்பல்களை கொடுக்கும். ஒரு அண்டர் ப்ரெஷர். இன்னைக்கு பாருங்க, படிக்கிற குழந்தையில இருந்து சுடுகாட்டுக்கு போகக்கூடியவர்கள் வரைக்கும் அண்டர் ப்ரெஷரில் தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. பிறந்ததுல இருந்து, படிக்கிற வயசுல இருந்துன்னு கூட சொல்லலாம். இந்த காரணத்தால தான் ஒரு மனுஷன் வாழவே முடியல. எமோஷ்னல் எவ்வளோ ப்ரெஷர் தாங்க முடியும்? எல்லாத்துக்கும் ஒரு அளவு இருக்குதுல்ல. அந்த அளவை தாண்டும் போது தான் நெஞ்சில் அந்த ஹார்ட் பீட்டு அது அடிக்கிறது அவ்வளோ சத்தத்துலேயே நமக்கு கேட்குது. என்கிட்ட ஒரு சாய்ராம் கேட்டாங்க, அண்ணா எப்போ பார்த்தாலும் என்னுடைய அந்த இதய துடிப்பு எனக்கு கை வைக்காமலே உணர முடியுதுன்றாங்க. என்னம்மா பிரச்சனையா? ஆமாண்ணா பிரச்சனை தான் இருக்குது. அவங்களுக்கு இன்னும் 30 இயர்ஸ் ஆகுது, மேரேஜ் ஆகலை, அப்பா இல்லை, அம்மா மட்டும்தான்.
எப்படி அப்படின்னு அவங்க அம்மா பொண்ணை நினச்சி கவலை, பொண்ணுக்கு அவங்க அம்மாவை நினச்சி கவலை. இது மூலமாக எந்த ஒரு விஷயமும் செய்ய முடியல, எங்கேயும் வெளியில் போகவும் முடியலன்னு ஃபீல். சரி, கல்யாணத்துக்கு என்ன பிரச்சனை அப்படின்னா வயசு அதிகமாகிடுச்சு, ஜாதகம் செட் ஆகலை, எல்லாமே பார்த்தீங்கன்னா ரொம்ப ஏஜ்டு பீப்புள்ஸாக தான் நான் கல்யாணம் பண்ணுற மாதிரி இருக்கும் போல இருக்குது. அப்போ இத்தனை நாள் என்ன பண்ணீங்கன்னா, இத்தனை நாள் தான் அம்மா வரம் பார்த்துட்டு தான் இருந்தாங்க, எதுவும் கிடைக்கல. நான் விருப்பப்பட்டவங்களையும் வேண்டான்னு சொல்லிட்டாங்க. நான் விருப்பப்பட்டவங்க இன்றைக்கி கல்யாணம் பண்ணி குழந்தையோடு இருக்காங்க. ஆனால் இன்றைக்கி நிலைமை இப்படி ஆயிடுச்சு. அப்போ அவங்களோட அந்த ப்ரெஷர் எந்த அளவில் இருக்கு பாருங்க. கண்டிப்பாக இது மனுஷனுடைய தவறு தான். ஒன்று, அந்த அம்மா நல்ல பையனாக பார்த்துருக்கணும். இல்லை இவங்க பார்த்த பையன் நல்ல பையனாக இருந்தால் அவங்க அம்மா கல்யாணம் பண்ணி வச்சுருக்கணும். பட் எதையுமே பண்ணாமல் ஒரு ஸ்டேஜுக்கு மேலே வளர விட்டுட்டாங்க. இந்த கேன்சர் மாதிரி ஆயிடுச்சு. கேன்சர் வந்து ஃபஸ்ட்டு ஸ்டேஜில் க்யூர் பண்ணலாம், செகண்ட் ஸ்டேஜில் ஓரளவுக்கு க்யூர் பண்ணலாம், தேர்டில் கொஞ்சம் கஷ்டம், ஃபோர்த்தில் ரொம்ப கஷ்டம். ஃபோர்த்து ஸ்டேஜ் வந்து ஆல்மோஸ்ட் கைவிடப்பட்ட ஸ்டேஜ். ஆனால் அந்த ஆல்மோஸ்ட் கைவிடப்பட்ட ஸ்டேஜிலையும் நம்ம அன்பே சாயில பிரார்த்தனைகள் மூலமாக ஒரு அதிசயங்கள் நடந்திருந்தது ஒரு 6-7 மாதத்துக்கு முன்னாடி. இது சத்தியமான உண்மை. கடவுள் வந்து நமக்கு எந்த அளவுக்கு இரக்கம் வச்சிருக்காங்க நம்ம மேலே அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கலாம். மனிதர்களோட தவறுகளும் மனிதர்களோட அஜாக்கிரதையும் மனிதர்கள்கிட்ட அந்த நான் என்ற ஒரு அகம்பாவம் இருக்கிற வரைக்கும் எந்த மனுஷனும் வாழ்ந்ததா சரித்திரம் இல்லை. மைண்டை ரிலாக்ஸ் பண்ணுங்க. மைண்டை ரிலாக்ஸேஷன் அப்படின்னா என்னன்னு கேட்குறோம். மனசில் எந்த விதமான எண்ணங்களோ எதிர்மறை எண்ணங்கள் அது உள்ள புகாத மாதிரி பார்த்துக்கோங்க. இன்னொரு சைராம் சொன்னாங்க, அண்ணா படுத்தா என் தலையில் என்னமோ யாரோ ஒருத்தவங்க அடிக்கிற மாதிரி இருக்கு, ஆனால் தலைவலிக்கல, ஒரு பெரிய குழப்பம். தயவு செய்து சொல்ற, நாம ஆபத்தை நோக்கி பயணங்கள் போய்கிட்டு இருக்கோம். ஆபத்தை நோக்கி போகிறோம். இருக்கிற இடத்துல இருந்தாவே பரவாயில்லன்னு நினைக்கிற மாதிரி இப்போ சில பேர் வாழ்ந்துக்கிட்டு இருக்கீங்க. நேத்தே வாழ்க்கை நல்லா இருக்கே அப்படின்ற மாதிரி. ஆனால் நேற்று வாழ்ந்த வாழ்க்கையும் சரியில்லை. பட் நேற்று வாழ்க்கை நல்லா இருக்குதுன்னு நாம் நினைக்கிறோன்னா அப்போ இன்னைக்கு வாழ்க்கை அதை விட மோசமாக இருக்குது. அப்போ நாளைக்கும் இதுக்கு மேலே மோசமாக இருக்குமா இல்லையா? நல்லா புரிஞ்சுக்கோங்க.
அன்பே சாயில வந்துட்டு தோத்துட்டா சாயப்பாவுக்கு அசிங்கம். உண்மையிலே சொல்கிறேன், மனசால இருக்கிற வச்சு சொல்கிறேன். நேற்று நைட்டு கொடுத்த ஆடியோ லேட் ஆகிடுச்சு, மறுபடியும் இன்றைக்கி ரீபப்ளிஷ் பண்ணோம் 10 மணிக்கு. அதில் ஒரு விதமான கோபத்தோடு தான் நான் பேசினேன். நிறைய மெசேஜஸ் கமெண்ட்லாம் வந்திருந்தாங்க, ஏன் ரொம்ப கோபமாக பேசுகிறீங்க, கூலாக இருங்க கூலாக இருங்க அப்படின்னு. நம்ம குடும்பத்தில் சில பேர் பாதிக்கப்பட்டு இருக்காங்க அப்படின்னா எப்படி கூலாக இருக்க முடியும்? சரி, யாரோட குடும்பத்தில் என்னமோ நடக்குது, நான் வந்தேன் பேசினேன் அவ்வளோதான், அதை தாண்டி எனக்கும் உங்களுக்கும் சம்மந்தம் இல்லைன்னு நினைக்கிறதா, இல்லை சம்மந்தம் இருக்குதுன்னு நினைக்கிறதா? சம்மந்தம் இருக்குதுன்னு இங்கே யாரும் கட்டாயப்படுத்தலை. அது ஒரு விதமான சுகமான வழி. நம்ம குடும்பத்தில் நம்மளுடைய சொந்தம், நமக்கு அவங்களுக்கு ஒரு பாதிப்பு அப்படின்னா அது எனக்கு 10 மடங்கு அந்த பாதிப்பு வேதனையும் என் நெஞ்சில் அடங்கி கிடக்கு. நான் எங்கே போய் அந்த பாரத்தை வைக்க முடியும்? எனக்கு நம்ம இந்த மாதிரி சில விஷயங்கள் ஆடியோவில் கேட்கும்போது எனக்கு என்ன செய்யறதுன்னு தெரியல. நான் ஒரு நிமிஷம் துடிச்சு போகிறேன். அதனால தான் சொல்கிறேன், இந்த காலையில் வெற்றி நிச்சயம் சாயின் சத்தியம் நம்ம வந்து நம்ம நிறைய சாயப்பாவோட குழந்தைங்களாக இருக்கிறவங்க பிரார்த்தனை பண்ணுறாங்க. நீங்கள் யார் யார் என்னென்ன அவங்களோட பிரார்த்தனைகளை பார்த்தீங்களா பார்க்கலையான்னு கூட எனக்கு தெரியல. இங்கே பாருங்கள், சாயப்பாவோட குழந்தைங்க மேலே உயிராக இருக்கிறவங்கள சாயப்பா உயர்த்துவார். அப்போது அதில் இருக்கக்கூடிய கமெண்ட்டு, ஒவ்வொரு கமெண்ட்டும் உங்களால் முடிஞ்ச அளவுக்கு அவங்களுக்கு நல்ல வார்த்தைகளை பதிலாக கொடுத்தா குறைஞ்சி போயிடுவீங்களா என்ன? இல்லை பேனாவில் எழுதுறதுக்கு இங்கு தீர்ந்துடுமா? இல்லை பேனா இல்லாமல் இருக்கா? இல்லை பேப்பர் இல்லாமல் இருக்கா? நல்லதே நடக்கும் அந்த ஒரு வார்த்தையாவது பண்ணலாமே. நானும் பார்க்குறேன், அந்த கமெண்ட்டில் யாரும் லைக் பண்ணவே இல்லை. நான் அந்த லைக்குன்றது ஒரு கமர்ஷியலாக நான் பேசுகிறேன்னு நினைக்காதீங்க. நான் ஒரு பிரார்த்தனை வைக்கிறேன் அப்படின்னா ஒரு 20 பேர் 30 பேர் அதுக்கு லைக் பண்ணாங்கன்னா அவங்க அந்த பிரார்த்தனையில் கலந்துக்கிட்டாங்கன்னு அர்த்தம். ஒவ்வொருத்தவங்களுக்காக நீங்கள் பிரார்த்தனை செய்யும் போது தான் நீங்கள் எந்திரிச்சு நிற்கிறீங்க. அன்பேசாய் குடும்பத்தில் வந்ததுக்கப்புறம் தயவு செய்து நான் அப்படின்ற ஒரு விஷயத்தை மறந்துடுங்க. இது எல்லாம் உங்கள் சொந்தம், இது எல்லாம் உங்கள் குழந்தைங்க. நான் எல்லாரையும் என் குழந்தைங்களா நினைக்கிறேன், அவங்களுக்கு நான் குழந்தையா இருக்கேன்.
எனக்கு இங்கே இருக்கக்கூடிய அக்காவும் அம்மாவும் தான், அம்மாவும் அக்கா தான், எல்லாமே என்னோட ரத்த உறவுகள் தான் இங்கே இருக்கிறவங்க எல்லாரும். அப்போது ஒவ்வொருத்தவங்களும் ஒரு விதமான எதிர்பார்ப்போட தான் இங்கே பிரார்த்தனைக்கு வராங்க. அந்த எதிர்பார்ப்பை நாம் நிறைவேற்றலைன்னா எதுக்கு 4 மணி ஆடியோ கொடுக்கணும்? நான் கொடுக்க வேண்டிய அவசியமே இல்லை. நிறுத்திடலாமா? சொல்லுங்கள், நிறுத்திடலாம். வெற்றி நிச்சயம் சாயின் சத்தியம் உங்களோட கடமை. அந்த ஆடியோவை கேட்குறதும் அந்த ஆடியோவுக்கு ப்ரேயர் ரெக்வெஸ்ட்டில் அவங்களுக்கு ப்ரேயர் பண்ணுறதும். நீங்கள் ப்ரேயர் ஆடியோ கேட்கலன்னா கூட பரவாயில்ல, நான் இப்போ திரும்ப திரும்ப சொல்கிறேன், நீங்கள் கேட்கணும்னு நான் கம்பல் பண்ணலை. ஆனால் ஒவ்வொரு சாயப்பாவோட குழந்தைகளும் வைக்கக்கூடிய பிரார்த்தனைக்கு பதில் நாளைக்கு நீங்கள் சொல்லணும். நாளை காலை 4 மணிக்கு கொடுக்க போகிற ஆடியோவில் முதல்ல இணைச்சிக்கோங்க. முதல்ல உங்கள் இடத்த விட்டுட்டு வெளியில் வரீங்களா கொஞ்சம்? நீங்கள் அதே இடத்துல இருந்தீங்கன்னா நிம்மதி அடைய முடியாது. என்னைக்கு உங்கள் வாழ்க்கை அர்ப்பணிப்பை அடுத்தவங்களுக்காக எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் நீங்கள் செய்யறீங்களோ அன்னைக்கு தான் வாழ்க்கையில் ஆபத்து பயணம் நின்று ஆரோக்கியமான பயணம் தொடரும். இதை உங்களை பயப்படுத்துறதுக்காக சொல்லலை. நான் பயப்படுறதுக்கு சொல்கிறேன்னா அது உங்கள் விருப்பம், நீங்கள் எப்படி வேணாலும் வச்சுக்கோங்க. நான் இங்கே சொல்ல வந்ததெல்லாம் உண்மையை மட்டும்தான் பேச வந்திருக்கேன், வேறு எதை பற்றியும் நான் பேச வரல. எனக்கு இவ்வளோ பிரச்சனை இருக்குது, நான் மற்றவங்களுக்கு பிரச்சனை பிரார்த்தனை பண்ணணுமா? இது சாதாரண மக்களோட கேள்வி. அதனால தான் அவருக்கு சாதாரணமான மனிதர்களாக மாண்டு போகிறார்கள். புரியுதா உங்களுக்கு? எனக்கு 1000 பிரச்சனை இருக்குது, நான் எதுக்கு இன்னொருத்தவங்களுக்காக பிரார்த்தனை செய்யணும்? முதல்ல கடவுள் என்ன நல்லபடியாக வைக்கட்டும், அதுக்கப்புறம் நான் அடுத்தவனுக்கு பிரார்த்தனை பண்ணுறேன். இப்படி தான் சாதாரண மக்கள் நினைக்கிறாங்க. அதனால தான் அவங்களால சாதாரணமான வாழ்க்கையை வாழ்ந்து முடிச்சுட்டு போகிறாங்க. நிறைய பேர் முன்ன இருந்ததை விட இப்போது டோட்டலாக சேஞ்சஸ் ஆகிட்டே இருக்காங்க லைஃப்பில். சீரியஸாக சொல்கிறேன். எனக்கு என்னமோ அப்பாவை விட்டுட்டு சாயப்பாவை விட்டுட்டு போகிற மாதிரியே ஒரு ஃபீல். பழைய ஆளுங்களோட கமெண்ட்ஸ் ரொம்பவே கம்மியாயிடுச்சு. புதுசு புதுசாக இருக்கிறவங்களோட கமெண்ட்டு தான் அதிகரிக்குது. ஸோ கமெண்ட் இல்லாதவங்க அன்பேசாயை விட்டுட்டு போன மாதிரி ஒரு ஃபீல். எங்கே இருந்தாலும் நல்லா இருக்கட்டும், திரும்ப திரும்ப சொல்கிறேன், எங்கே இருந்தாலும் நல்லா இருக்கட்டும். இதை விட ஒரு பெஸ்ட்டான ஒரு இடம் இருக்குதுன்னா ரொம்ப சந்தோஷம். உங்களை விட நான் இங்கே சந்தோஷப்படுறேன்.
சும்மா பேச்சு வார்த்தைக்காக சொல்லலை. இது மார்க்கெட்டிங் இல்லை, இங்கே உட்கார வைக்கிறதுக்கு. This is not a marketing, இது ஒரு ஸ்பிரிச்சுவாலிட்டி. இந்த நான் மார்க்கெட்டிங்காக கொண்டு போயிருந்தேன் அப்படின்னா என்னோடய பிஸ்னஸ் இதில் லிங்க் பண்ணியிருப்பேன். இன்றைக்கு வரைக்கும் என்னோடய பிஸ்னஸை நான் லிங்க் பண்ணலை. இன்னமும் என்னோடய ஷாப்பில் இருக்கிற கஸ்டமருக்கு நான் இதை வச்சுருக்கேன்னு யாருக்கும் சொல்லலை. வீட்டில் கூட அந்த 1 லட்சத்துக்கு உண்டான யூடியூப்க்கு உண்டான அவார்ட் கொடுத்தாங்க. அந்த அவார்ட் கூட வீட்டு பீரோவில் தான் இருக்கே தவிர வீட்டு ஹாலில் எடுத்து நான் மாட்டலை. ஸ்பிரிச்சுவல் வேறு, பிஸ்னஸ் வேறு. இதையும் அதையும் மிக்ஸ் பண்ணால் எதுக்கு நான் வந்திருக்கிறது எனக்கே அசிங்கமாக போயிடும் அது. அதனால தான் நிறைய அன்புள்ளங்கள் எனக்கு சொல்லுவாங்க, என்ன கம்ப்யூட்டர்ஸ் வாங்கலாம், நான் அது உங்ககிட்ட வாங்கணும்னு. நான் உங்ககிட்ட ஒரே வார்த்தை தான் சொல்லுவேன், இல்லை நீங்கள் வேறு பக்கம் வாங்கிக்கோங்க, என்ன மாதிரி வாங்கணும்னு வேணால் நான் சொல்கிறேன், நீங்கள் அந்த ஷாப்புக்கு போங்க, அங்கேருந்து எனக்கு கால் பண்ணுங்க, எனக்கும் இல்லை விஷ்ணு சாய் கூட கால் பண்ணுங்க, அவங்க அந்த ப்ரைஸிங் சொல்லுவாங்க, அதுக்கு தகுந்த மாதிரி ஓகேனா எடுத்துக்கோங்க அப்படின்னு. ஸோ மார்க்கெட்டிங்கும் ஸ்பிரிச்சுவாலிட்டியும் கலக்க நான் விரும்பலை. அப்படி கலந்தேன்னா நான் மனுஷனே கிடையாது, நல்ல மனுஷனே இருக்க வாய்ப்பு இல்லை. அதனால தான் பிஸ்னஸ்க்குன்னு ஒரு வாட்ஸ்அப் நம்பர் வேறு, அன்பே சாய்க்குன்னு ஒரு வாட்ஸ்அப் நம்பர் வேறுன்னு நம்ம வச்சுருக்கோம். நான் பிஸ்னஸில் ப்ரொமோஷன்ஸ் இருந்துக்கிட்டே இருக்கும். எதில் இருந்தாலும் நம்ம கில்லியாக இருக்கணும். பிஸ்னஸில் இருந்தாலும் நீ கில்லியாரு, ஸ்பிரிச்சுவலில் இருந்தாலும் நீ கில்லியாரு. யாருக்கும் எதற்கும் எங்கேயோ போட்டி போடாது, உனக்கு நீ தான் போட்டி. பிறந்த குழந்தைக்கும் இருக்கிறவங்களுக்கும் போட்டி இல்லை, நீ தான் போட்டி. உன் வாழ்க்கை நீ தான் சிறப்பாக்கிக்க முயற்சி பண்ணணும். எண்ணங்கள் சுத்தமாக இருக்கணும். நீ செய்யக்கூடிய வேலைகள் எப்படி இருந்தாலும் அதில் சுத்தமாக இருக்கணும், நாணயமாக இருக்கணும், நம்பிக்கையாக இருக்கணும். இதை தாண்டின எந்த விஷயமும் பண்ணாலும் அது உன் வாழ்க்கையில் கீழே தள்ளிடும். மேலே வர மாதிரி வரும், நல்லா டெவலப் ஆகும், 10 பேரை ஏமாற்றி சம்பாதிச்சு. ஆனால் ஒரு நாள் இல்லை ஒரு நாள் கீழே பொத்துன்னு விழுந்துருவோம், எலும்பு கூட கிடைக்காது. இதுதான் நடக்கும் வாழ்க்கையில். அதனால் நான் அப்படின்றத குழி தோண்டி புதைச்சிட்டிங்கன்னா இப்போ நீங்கள் தனி இல்லை, நீங்கள் ஒரு என்னது தோப்பு. நான் 2-3 தடவை சொல்லியிருக்கேன்னு நினைக்கிறேன் ஆடியோவில். தள்ளுவண்டி கடை, அதில் வந்து திராட்சை எடுத்துகிட்டு வராங்க. இந்த திராட்சை எவ்வளோன்னா இது கிலோ 30 ரூபா அப்படின்னாங்க. இந்த திராட்சை எவ்வளோன்னா கிலோ 20 ரூபா சொன்னாங்க. இதுக்கும் அதுக்கு என்னங்க வித்தியாசம் அப்படின்னா, இது கொத்தா இருக்கிறதால 30 ரூபா, அது வந்து தனித்தனியாக இருக்கிறதால சாரி கொத்தா இருக்கிறதுல 30 ரூபா, இது தனித்தனியாக இருக்கிறதால 20 ரூபா, 10 ரூபா கம்மி. தனியாக இருந்தால் இந்த நிலை. நீங்கள் மக்களோட இணைச்சிக்கோங்க. அடுத்தவனோட கஷ்டம் ஏன் கஷ்டம், என்னோட எதிரியோட கஷ்டம் ஏன் கஷ்டம், என்ன ஒருத்த அவமதிச்சான், இன்னைக்கு அவன் குடும்பம் சூழ்நிலை சரியில்லை, அது என்னுடைய கஷ்டம் அப்படின்னு நினைக்கக்கூடிய பெருமையான மனிதர்களை தான் கடவுள் பெருமைப்படுத்துகிறாங்க. நம்ம எதிரிக்கு பிரச்சனை ஆயிடுச்சான்னு சொல்லி வெயிட் பண்ணி அதுக்கப்புறம் நம்ம குதி குதின்னு குதிக்கிறோமே, நமக்கு கால் இருக்காது. கால் இருக்காதுன்னா அப்படியே போக வேண்டாம், மறுபடியும் நம்ம குதிக்கவே முடியாத அளவுக்கு நம்ம முடங்கி போயிடுவோம். மறுபடியும் பிரச்சனைகள் தூக்குன்ற. இப்போ சொல்லுங்கள், வாழ்க்கைன்றது சாதாரணம்தான். ஆனால் அந்த சாதாரண வாழ்க்கையை நீங்கள் கிரிட்டிக்கல் ஆக்கிக்கிட்ட யார் பொறுப்பு? சாமியா பொறுப்பு? இதெல்லாம் நல்லா புரிஞ்சுக்கோங்க. உங்கள் வீட்டில் கூட எதிர் வீட்டில் இருக்கிற ஏழை குழந்தைகள் இருந்தாங்கன்னா உங்கள் வீட்டு குழந்தைங்களுக்கு என்ன வாங்கி தரீங்களோ அந்த குழந்தைங்களுக்கும் ஏதாவது ஒரு புதுசு வாங்கி கொடுங்க. தீபாவளிக்கு நீங்கள் மட்டும் பட்டாசு வெடிக்கக்கூடாது. ரோட்டில் எத்தனை குழந்தைங்க கண்ணுக்கு முன்னாடி பார்த்தோன்னா அள்ளி கொடுங்களேன், என்ன ஆகிட போகுது? கடவுளோட மனசில் இடம் பிடிக்கணும். கடவுளோட மனசில் இடம் பிடிக்கிறதுல தான் வாழ்க்கையோட தத்துவமே அடங்கியிருக்குது. இல்லைன்னா வேஸ்ட்டு. நாம் எதுக்கு லாய்க்கில்லாத மனிதர்கள். இன்னொருத்தனுக்காக கவலைப்படலைன்னா நாம் வேஸ்ட்டுங்க. நம்ம பிறந்ததுக்கு உண்டான அர்த்தமே இல்லை. ஒரு ஐந்தறிவு ஜீவன் பிறந்த மாதிரி பிறந்தாச்சு, அவ்வளோதான், வேற ஒன்றுமே இல்லை. எல்லாம் எனக்கு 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 எனக்குன்னா பைத்தியம் தானே பிடிக்கும். கடவுளை கும்பிட்டா மட்டும் பத்தாது, நீங்கள் ஒவ்வொரு பிரார்த்தனையும் அவர் காதில் கேட்கணும் அப்படின்னா நீங்கள் அப்படி நடந்துக்கிட்டால் மட்டும்தான் நடக்கும். இல்லாட்டி உங்களுக்கு வெறும் சத்தமாக போயிடும். ஆணு கத்துறதுக்கும் இங்கே வாங்கன்னு சொல்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்கா இல்லையா? அர்த்தம் இருக்கா இல்லையா? ஆணு கத்துனா அது ஒன்றுமே இல்லை, நீங்கள் எதில் கத்துறீங்கன்னு தெரியாது, ஏன் கத்துறீங்கன்னு தெரியாது. ஆனால் இங்கே வாங்க உதவி பண்ணுங்கன்னு சொல்லி கூப்பிட்டீங்கன்னா அதுக்கு அர்த்தம் இருக்குது, அதுக்கு தகுந்த உதவிகள் கிடைக்கும். இல்லைன்னா அவன் ஆணு கத்துறான், அவன் பைத்தியக்காரன் சொல்லிட்டு போயிட்டே இருப்பாங்க. அப்போ கடவுள்கிட்ட நம்ம பண்ணக்கூடிய பிரார்த்தனை சத்தமாக இருக்கக்கூடாது, அர்த்தமாக இருக்கணும். அர்த்தமாக இருக்கணும்னா உங்கள் மனசு சுத்தமாக இருக்கணும். சுத்தமாக இருந்தால் தான் உங்கள் பிரார்த்தனைக்கு அர்த்தம் கிடைக்கும். இல்லைன்னா இதுவும் கிடைக்காது, அதுவும் கிடைக்காது, அது வெறும் சத்தமாகவே போயிடும்.
இன்றைக்கி உலகத்தில் இருக்க பாதி பேர் மக்கள் அப்படி தான் இருக்காங்க. பிரார்த்தனைகள் வெறும் சத்தமாக்கப்பட்டது. சில பேர் கற்று கற்று கத்துவாங்க, கடவுளே என்னை காப்பாற்று. ஏன் இவ்வளோ சத்தம்? என்ன கடவுளுக்கு வந்து காது செவிடான்னா எவ்வளோ கத்துறோம்? வேண்டாம், மனசுக்குள்ளே பிரார்த்தனை பண்ணுங்க. மனசுக்குள்ளே பிரார்த்தனை பண்ணால் அவர் கேட்பார். உங்களுக்கே தெரியுது, நம்ம எவ்வளோ சத்தம் போட்டாலும் கேட்க மாட்டாங்க. அதனால தான் அடி அடி வயிற்றுல இருந்து கத்துறோம், ஐயோ கடவுளே காப்பாத்துன்னு. மனசு நல்லா மாற மாற ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கோங்க, பிரார்த்தனை தேவையே கிடையாது. பிரார்த்தனை இருக்க இருக்க தான் மனசு சுத்தமாக இருக்குது. ஆனால் அந்த பிரார்த்தனை எப்படிப்பட்டது, எதற்காக உங்களை வச்சு அப்படின்னா தள்ளி தள்ளிப்போ, திருப்பதி கொல்ல ஜெர்கனி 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 பார்த்த வரைக்கும் போதும், கிளம்பு கிளம்பு கிளம்புன்னு. இல்லை பிரார்த்தனை மற்றதுன்னா ஓரமாக நில்லு, 15 நிமிஷம் நான் தரிசிச்சுட்டு போ. இந்த கணக்கு நல்லா புரிஞ்சுக்கோங்க. சாய்பாடா குழந்தைங்களுக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு. இதை நான் அனுபவ ரீதியாக உணர்ந்திருக்கேன். இதை வந்து நம்ம மனசு சுத்தமாக்க நமக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த வைப்ரேஷன் நமக்கு முன்னாடி போய் நிற்கும். அதனால் நம்ம எங்கே போனாலும் நம்ம பேச்சுக்குன்னு காது கொடுத்து கேட்குற அளவுக்காவது சில பேர் இருப்பாங்க. 10 இடத்துக்கு போகிறேன்னா, எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் 10 இடத்துக்கு போகிறேன்னா ஒரு 5-6 இடம் நம்மளை வந்து ஏதோ ஏற்கனவே தெரிஞ்ச மாதிரியும் நம்ம வந்து அவ்வளோ கவனிப்பாங்க. மீதி 4 பேர் ஓகே ஆஸ் யூஷுவலாக பண்ணுவாங்க, அவ்வளோதான். அதனால் எல்லாரையும் சொல்லிட முடியாது. ஸோ சுத்தமாக்கப்பட பட உங்களோட உருவத்தில் இருக்கக்கூடிய மாற்றங்களும் உங்களுக்கு சாதாரணமாக தெரியுது, ஆனால் மற்றவர்களுக்கோ ஒரு பெரிய மரியாதை கொடுக்குற அளவில் அந்த உருவம் வந்து மாற்றங்களை ஏற்படுத்துது. அதான் நான் அடிக்கடி சொல்லுவேன், எவ்வளோ கமிட்மெண்ட் இருந்தாலும் சரி, நீங்கள் சாயப்பாவுக்கு செய்ய வேண்டியதை செய்யாமல் விட்டீங்கன்னா மறுபடியும் உங்களுக்கு முதல்ல பிடிச்சி முழுங்கலாம், எல்லாமே நடக்கலாம். பக்தியை வளர்த்து கொள்வது தான் சிறப்பே தவிர பக்தியை குறைத்து கொள்வது சிறப்பு இல்லை. அது நமக்கு நாம வச்சுக்கக்கூடிய ஆப்பு. நான் மந்திரம் படிக்கிற தந்திரம் தெரியும், மந்திரம் தந்திரம் எதுவுமே கடவுளுக்கு முன்னாடி எந்த ஒரு வேலையையும் காட்டாது.
சில பேர் உங்களுக்கு மந்திரம் பண்ணிடுவாங்கன்னு சொல்லி பயந்து பயந்து இருக்கீங்கல்ல, அப்போ நீங்கள் பலம் இல்லாத மனிதர்களாக இருக்கீங்க. உங்கள் பக்தி குறைஞ்சிருக்கு, அதனால எல்லாமே பலகீனமாக இருக்குது. அது உண்மையாக இருக்கா இல்லையான்றதை ஆராயறதை விட்டுட்டு உங்களுக்கு அஃபெக்ட் ஆகிருக்குதுன்னா அதனால தான் அஃபெக்ட் ஆகிருக்குதுன்னு நீங்கள் நினச்சிக்கோங்க. ஆனால் வேறு எதுலேயும் நீங்கள் அஃபெக்ட் ஆகிருக்கீங்கன்னா கடவுளோட பிளஸ்ஸிங் இல்லைன்னு தானே அர்த்தம். கடவுளோட ஆசீர்வாதம் இல்லை. அப்போ ஆசீர்வதிக்கக்கூடிய மனிதர்களாக நம்ம மாற வேண்டிய பொறுப்பு யாருக்கிட்ட? நம்ம கிட்ட தானே இருக்கு. அதை நம்ம புரிஞ்சிக்காம என்னென்னமோ செஞ்சுக்கிட்டு இருக்கோம். அதனால் நான் அப்படின்ற ஒரு விஷயத்தை இந்த நிமிஷமே தூக்கி எறிஞ்சிட்டிங்கன்னா நம்ம அன்பே சாய் குடும்பத்துக்கு நல்லது. உங்கள் மூலமாக பல பேரோட பிரார்த்தனைகள் நீங்கள் செய்வதன் மூலமாக அது நிறைவேறப் போகுதுன்னு சொல்லி இந்த ஆடியோவை இதோட முடிக்கிற. ஜெய் சாய்ராம்.